இது என்னுடைய சொந்த ப்ரொஃபைல் என்னுடைய சொந்த ப்ரொஃபைலே டிக்டாக்கில் என்னுடைய படம் போட்டு இடிக்கிறது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் வெரிஃபைடு அக்கௌண்ட் தான் அது வெரிஃபைடு அக்கவுண்ட் தான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அதிலே எண்ணாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள் நான் அதிலே கடைசியாக என்னுடைய நாய்க்குட்டி இந்த வியூ எல்லாரும் சிலவர்கள் டிக்டாக் எம்பிட்டு நான் எந்த வரைக்கும் இந்த இதுவும் போட்டதில்லை கடைசியாக நான் போட்டது வந்து ப பதினாலோ வியூஸ் போயிருக்குது அது என்னுடைய நாய்க்குட்டி சம்பந்தமான போட்ட வீடியோ அதுக்கு முதல் நான் ஆக உள்ள வீடியோக்கள் தான் என்னுடைய டிக்டாக்ல நான் போட்டிருக்கிறேன் அதுவும் நான் போடுவான் மண்டிலே இவர்கள் அனுப்பினதை நான் அதிலே போட்டுருக்கிறேன் எழுதிய நான் எதுவுமே போட்டதில்லை நான் இந்த டிக்டாக்லேயே நாங்கள் லைவ் வருவதாக தீர்மானித்திருக்கிறோம் என்னென்றால் இந்த டிக்டாக்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது வருது முதன் முதலாக வன்னி அவர்களுடைய டிக்டாக் வந்து இது ஒரு அவசர செய்தி வன்னி அவர்களுடைய டிக்டாக் வந்து ஆரம்பிக்கப்பட்ட போது வெளிநாட்டு சகோதரர்களோட எனக்கு டிக்டாக்ல அப்படி லைவ்ல கரைக்கலாமண்டே தெரியாது அப்போ அப்போ நான் பேஸ்புக்ல எல்லாம் போறேன் உங்களுக்கு தெரியும் அப்புறம் சரியாக கதைக்கலாமடி டாக்டோக்ல போய் அந்த ஏதோ ஒரு பாட்டத்தை பிளஸ் அமத்தை சொன்னார்கள் அந்த பிளஸ் அமத்தினா மேலே ஏறி கதைக்கலாமெண்டு வன்னி மைந்தன அண்ணாண்டுலாம் சொல்லி வாங்கோ டாக்டர் அது இது வாராண்டா என்னுடைய இது எல்லாம் பாட்டு எல்லாம் போட்டு என்னென்னால் இந்த டிக்டாக்லேயே ஒரு கணிசமான வருமானம் வருமானம் சொல்கிறார்கள் லைவ்ல எனக்கு அது தெரியாது அவர் அந்த உழைப்புக்காக அதை செய்கிறார் ஆனால் அது பரவாயில்லை என்ன பொறுத்த வரைக்கும் நான் அந்த உழைப்புகளுக்காக இந்த யூடியூப்களையும் டிக்டோக்களையும் ஃபேஸ்புக்களையும் செய்தவில்லை இந்த வரை ஃபேஸ்புக்ல ஒரு சதம் கூட எடுக்கவில்லை எனக்கு இப்படியான உழைப்புகள் தேவையில்லை ஏன்னா அதுல இருந்தால் எடுப்போம் காலப்போக்குல நான் அதன் பிறகு நிமிந்த டிக்டோக்கிலே அவர் அவருடைய போக்குகள் பிள்ளையாக இருந்தது அவர் என்னை கண்ட்ரோல் பண்ணுவதாகவும் அற்றுனாவை நான் தான் நடத்துகிறேன் நீங்கள் என்னடா கதைச்சு போட்டு என்னடா நான் கோல்களை ஆன்சர் பண்ணுவது சரியான குறைவு என்னுடைய இயலாமல் இருக்கிறது என்னடால் ஒரு எல்லாருடைய தொடர்ந்து கதைச்சு போன் கதை அது உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு விளங்காம நினைக்கிறேன் நீங்கள் கோல் எடுக்கும்போது கூட எனக்கு சேரங்களில் கையில போன் இருக்குமா நான் ஆன்சர் பண்ணாமல் இருக்கிறதுக்குரிய காரணம் வந்து கதை கேளா கன்சன்ட்ரேட் ஹலோ நீங்க யார் கதைக்கிறீங்கன்னு கதை கேளா அது அந்த இடத்துக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கிறது அதன் பின்னர் அவர் ஒரு தொகை பணங்கள் சேர்த்து நினைக்கிறேன் அந்த பணத்துல அந்தலெட் கட்டி கொடுக்கிறார்களுக்கு நல்லபடியாக மிச்ச காசுகளை வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு லண்டனில் அதிகமாக தேவைப்படும் அதன் பின்னர் நான் பார்த்தேன் எங்களுடைய யாரென்றால் சுரேஷ் அண்ணாவினுடைய டிக்டாக் தளமும் அது தவிர ஜெகனண்ணா அவருடைய டிக்டாக் தளங்கள் அவர்களும் டிக்டாக் தளங்களை ஸ்டார்ட் பண்ணி அவர்கள் எனக்கு சார்பாக கதைத்திருந்தார்கள் ஜெகன் அண்ணா அவருடைய டிக்டாக் தொலத்துலேயே எனக்கு கிட்டத்தட்ட வழக்குகளுக்காக ஒரு பதினைந்து லட்சம் பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் ரூபா பெருமதியான பணம் வழக்குகளுக்காக தரப்பட்டிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் அவர்கள் எல்லாரும் இணைத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு அதில் தான் அந்த மெசேஜ்களை போகிறேன் நான் எந்த லோயில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாலும் இமெயில் பண்ணியிருந்தாலும் அதை நான் அவர்களே போட்டுவிடு நான் என்னென்றால் அதை பொதுமக்கள் பார்க்கட்டும் இந்த காசுக்கு விழப்போன்ற அது சம்பந்தமாக சுயிர்தன் ஒரு முறை லோயருக்கு ஒரு லட்சம் ஆண்டு விட்டு இருந்தது லோயர் சொல்கிற ஃபீஸ் லோயருடைய நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது அதை அவருடைய படிப்புக்கும் அவருடைய திறமைக்கும் அவருடைய வாதடு திறமைக்கும் அவர்கள் எடுத்துக்கொள்கிற ஃபீஸ் அப்போ அதை சுயர்தன் நீங்கள் அதை விமர்சிக்கிறத நான் அவ்வளவு நல்லதா படையில அது உங்களுடைய தனிப்பட்ட விமர்சனம் நினைக்கிறேன் தம்பி சுயர்தனோட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அதே நேரம் வந்து நீங்கள் பாத்தீங்கன்னுடா தெரியும் அதன் பிறகு சுரேஷ் அண்ணாவினுடைய டிக்டாக் தளம் என்னுடைய அண்ணாவும் போய் சகோதரரும் போய் அதிலே கலந்து கொண்டு அரசியல் கதைக்கிறவர்கள் ஆனால் அண்மைய தினங்களில் வந்து சுரேஷ் அண்ணாவோட எனக்கு எந்த கோபமும் இல்லை சுரேஷ் அண்ணாவினுடைய டிக்டோக் தளத்திலே இந்தியாவில் இருக்கின்ற முன்னாள் போராளி ஒருவருக்கு வந்து பணம் சேகரிக்கப்பட்டிருக்கிறதாக எனக்கு சொல்லப்பட்டது அது நான் ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டேன் பணம் சேகரிக்கப்பட்டிருக்கிறது என்னென்னால் என்னுடைய சார்பாக இயங்குகின்ற ஒரு என்னுடைய சார்பாக இயங்குகின்ற ஒரு தளம் என்ற அடிப்படையில் அந்த தளத்துல வந்து சேர்க்கப்படுற காசுகளை எனக்கு எதிராக இன்றைய தினம் காலை எனக்கு கோலும் வந்திருக்கிறது நான் உங்களை காட்டலாம் இன்றைய தினம் காலை எனக்கு கோல் வந்திருக்கிறது அந்த போலீஸ் விசாரணை ஒன்றுக்கு முறைப்பாடலுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது அது கார்னரை சேர்ந்த ஒரு தமிழ் தமிழர் நான் என்று புயாரினை சேர்ந்தேன் அவருக்கு தலைமை மயிரில்லை உங்களுக்கு தெரியும் யாருன்றே அவர் போட்ட வழக்கு தான் இப்போது அழைக்கப்பட்டிருக்கிறது நான் விடுதலை புலிகளுக்கு சார்பாக சுரே டிக் டிக்டாக் தளத்திலே காசு சேர்த்து இங்கே புலிகள் மேழு உருவாக்கத்துக்கு ட்ரை பண்ணுகிறான் என்று கடவுளே முருகா கடவுளுக்கும் என்னுடைய தலைவனுக்கு தான் அது தெரியும் உண்மைகள் அவர்களுக்கு தான் தெரியும் யாருக்குமே தெரியாது அதுக்குரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பதற்காக நான் போலீஸ் நிலைய பொறுப்பு அதை சொல்லியிருக்கிறேன் நான் வந்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை தரேன் ஒரு பிரச்சனை இல்லை நீங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நானே சொல்றேன் எண்பத்தாறு ரூபாய் எண்ணெட்டு சைவர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றஞ்சு வி இப்போது என்னுடைய பேங்க்ல இருக்கிற காசு சில நேரம் நீங்கள் ஜோசிபிங்கள் நான் காசு காசு அடிச்சு அடிச்சு அடித்து வச்சிருக்கிறேன் நண்டு இப்போது என்னுடைய பேங்க்ல இருக்கிற காசு விளவுதான் எனக்கு எனக்கு அண்டன் அடைக்கு சாப்பிடக்கூடிய காசு வந்து பாராளுமன்றத்துல வருது அதையும் தவிர எனக்கு எந்த ஆசையும் இல்லை என்னுடைய இப்போதைக்கு என்னுடைய பேங்க்ல இருக்கிற ஆசை இந்த இப்போ எடுத்துக்காட்டன் இதுதான் என்னுடைய பேங்க்ல இருக்கிற மொத்த பணம் நீங்கள் யாராவது இந்த ஸ்கிரீன்ஷாட் அடித்து போட்டு அது ஸ்கிரீன் இமேஜ்ல மாத்தி போட்டு பார்க்கலாம் மூணு லட்சத்தி எட்நூத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரூபா இருக்கிறது என்னுடைய பேங்க்ல இருக்கிற சொந்த காசு இவ்வளவுதான் என்னுடைய காசு இருக்கிற காசு இதில் என்னுடைய கடன் இருக்கிறது அறுபத்தாறு லட்சத்தி நாற்பது ரூபாய் என்னுடைய கடன் இருக்கிறது இதை விட நான் வேறு ஏதாவது பேங்க்கில் என் பேரில் நான் காசல் வச்சிருக்கிறேன் அல்லது வேற யாருடைய பேரில் காசு வச்சுருக்கிறேன் என்றால் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன் மட்டும்தான் அல்லது மாதிரி வச்சிருந்தால் அதாவது எந்த காசு அல்லது நான் வந்து அண்ணாமருக்கு என்று சொல்லி நான் அவங்களோட கதைக்கிறதே இல்லை என்னுடைய கடன் இது வரைக்கும் அறுபத்தாறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இந்த கடனே நான் ஒரு டாக்டராக தான் நான் என்னுடைய வருமானத்தில் கட்டி கொண்டிருந்தேனா நான் அதெல்லாம் போட்டு தான் வந்தேன்னா கடன் கட்ட இல்லாமல் போய் கால திருப்பி எடுத்தாலும் பரவாயில்லை நான் போறேன் அரசியல நிற்கிற மக்களுக்கு ஏதாவது செய்யணும் என்ற ஒரு ஆசையில தான் பண்ணாங்க இதுதான் என்னுடைய பேங்க்ல இருக்கிற மொத்த பணம் என்னுடைய இதை விட என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் எண்பத்தி ஆறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு வி நீங்கள் எங்கேயும் பார்க்கலாம் எங்கேயும் பார்க்கலாம் ஏதாவது ஒரு பேங்க்ல இந்த காசு இருந்தால் அந்த காசு எடுத்து இந்த காசை போட்டுவிடும் அவ்வளவுதான் பிக்ஸ்ட் டிபாசிட்டோ என்னமோ இருந்தால் அந்த காசு எடுத்து என்னுடைய இதுக்கு போட்டு விடுங்க என்னுடைய இந்த அக்கௌண்ட்டுக்கு எண்பத்தாறு ஆறு சைவர் முப்பத்தி ரெண்டு தொண்ணெண்டஞ்சு ஏதாவது பேங்க்ல போய் இந்த ஐடி கார்டு நம்பர் சொன்னா இந்த பேங்க் இதை என் சொல்லுவாங்க அதை நான் இதுல கவர்மெண்டை போடறேன் உங்களுக்கு அந்த காசு எடுத்து இதை போட்டுவிடும் அவ்வளவுதான் இல்லை ஆகவே நான் யாரிடமே காசு இல்லை அடுத்த மாதத்துக்குரிய செலவுக்குரிய காசு பொது கையில் இருக்குது அடுத்த மாதம் பாராளுமன்ற காசு வரும் டெண்டம் லட்சம் அதையும் விட ஏதாவது காசு தேவை நான் அரசியலுக்கு தேவை என்று சொன்னேன் என்னுடைய பேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போடுவேன் திருப்பியும் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் எடுத்து எல்லாத்தையும் கட்டுவேன் அது போக நிம்மதியா இருப்பேன் மூணு லட்சம் தான் இருக்கேன்னு சொன்னேன் இதை விட என்னுடைய இல்லை சொத்து பத்து சேர்க்கவும் இல்லை நான் ஒப்பா இருக்கைகளே அப்போ நான் அப்பவும் நான் வேணுமென்றால் கடன் எடுத்து ஆறுதலாக கட்டும் ஆறுதலாக கட்டும் லோன் எடுத்தாச்சு கார் எடுத்தாச்சு ஆறுதலா கட்டோம் ஒரு லட்சத்தி இருபத்தி தொள்ளாயிரத்தி தொச்சாம் மாதம் மாதம் லோன் கட்டி கொண்டு தான் இருந்தான் இதை விட வேறு எதுவுமே இல்லை எனக்கு என்ன கவலை என்றால் இந்த டிக்டாக் கோயிலால் உருவாக்கப்படுறாங்க என்னுடைய பேர்ல காசு சேர்க்கைகள் சரியான கவலையா இருக்கு அது தவிர இன்றைக்கு கூட நான் காசு அனுப்பி ஒரு சில பேரை ஒரு சில தொகுதிகளுக்கு போட போடாக்கிறது பிராசனை அனுப்பி அனுப்பி நான் போய் என்னுடைய அனுப்பிவிட்டு ஃபோமை போட்டு சைன் வேணுங்க அவ என்னுடைய கட்சியில அங்கத்தவர் சொன்னா ஒரு சில பேர் மாட்ட நின்ற மாதிரி கதைக்கு கவலையாடுது ஆனா காசங்களுக்கு ஒரு கொஞ்சம் தாங்கும் நாங்கள் நான் பேர் சொல்லல நாங்கள் உங்களோட சேர்ந்து நிக்கிறோம்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட வண்ண காசை அவைக்கு அனுப்பி பிரேசாவையில் கொண்டே கட்டி என்னுடைய பேரலை நின்று கொண்டு இப்ப சொல்லினா எங்களுக்கு கட்சிக்கு வரையலாம் நாங்க அப்படி ஒரு கதையோட கதை இருந்தது எனக்கு நீங்கள் ஏன் எப்படி செய்யறீங்கனு தேவையில்லை தெரியல அது எங்களுடைய தமிழர்களுடைய குணம் அதை மாத்தையில அது நான் கதச்சனானது சம்பந்தப்பட்ட நபரோட கதச்சனா நான் வேற திருப்பி வழிக்கு கொண்டு வந்திருக்கிறேன்

சொன்னதுக்காண்டி எல்லா ரெண்டு மூணு எட்டு போட்டு தான் அந்த ஏழாயிரம் ஓட்டு வந்ததில்லை மயூரனுக்கு மட்டும் போட்ட ஓட்டு மூவாயிரம் தான் வந்திருக்கு ரெண்டாயிரம் வந்திருக்க மாதிரி ஆறு லட்சம் ஜனத்துல இவர் ஐலண்ட் ரேங்க் பஸ்ட் தேசிய தலைவருடைய கையாள பரசு வேண்டன சொல்றாரு அல்ல தமிழ் செல்ல கையாள பரிசு பண்டிகையார் ஆனாலும் அவருக்கு வந்த ஓட்டு ரெண்டாயிரம் ஒன்றுமே தெரியாத மொக்கன் அர்ஜுனாக வந்த ஓட்டுகள் இருபத்தி ஏழாயிரம் என்னுடைய தனிப்பட்ட வாக்குகள் இருபதாயிரம் ஆகவே சிலதை விளையாங்கொள்ளனும் இந்த முறை உள்ளூராட்சி சபைத்திலையும் ஊசி கட்சிக்காக தான் வாக்கு விழப்போவதை ஒழிய உங்களை சுந்தரலிங்கமோ பன்னலிங்கமோ முனிலிங்கமோ நான் சும்மா சொல்றேன் உங்களுடைய பேருக்காக வாக்கள் விழுகிறன்றது வந்து குறை அதை எங்கள் உங்களுக்காக விழலாம் இல்லைன்னு சொல்லல என்ன தெரியாம உங்களை தெரிஞ்சாக்க இருக்கலாம் கன பேர் ஆனால் இப்போ சேர்ந்து நிப்பம் என்று நீங்கள் ஒரு கல்லர் ஒரு காசலிக்கு தான் பிளான் இல்லை என்றால் நீங்க சேர்ந்து நிற்கலாம் நீங்கள் அப்படி வெளியால போவீர்களா இருந்தால் நான் உங்களோட கஜா ரெக்கார்டிங் எல்லாமே போடுவேன் சரிதானே என்னோட நான்கா ரெக்கார்டிங் போடுவோம் ஒரு பிரச்சனை நான் ஏன் ரெக்கார்ட் பண்றேன் என்றால் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் தான் உங்களோட கட்சியில் சேர்க்கிறோம் பரவாயில்லை அது அப்படியே இருக்கணும் அந்த பிரச்சனை தீர்த்து எங்களுடைய என்னுடைய அதே தான் நான் எல்லாருடைய கேட்டுக்கொண்டது அண்ணா நான் போய் அவையோட கம்யூனிகேட் பண்ணாவிட்டோன்னு எல்லாரும் யோசிக்கிறேன் டாக்டர் எடுக்கிறார் தங்களுக்கு தேவை காசு தேவையான நேரம் எடுக்கிறார் பேர் திருப்பி டாக்டர் சும்மா இருக்கிறீங்களா கோலோட அடிச்சாலும் ஆன்சர் பண்றாரு எனக்கு உங்களுக்கு விளங்குது உங்களுக்கு என்ன கோவம் நான் கூட லண்டன்ல இருந்து கொண்டு இப்ப இங்கே ஒரு எம்பி ஒரு ஆளுக்கு ஒரு டென் லட்சம் ரூபாய் ஒரு பத்து லட்சம் ரூபாய் டென் லட்சம் ரூபாய் அனுப்புறோம் அணிப்படி இருக்கு இருபது மிஸ் கோல் அடிச்சிருக்கேன் உனக்கு இருபத்திரண்டு லட்சம் ரூபாய் காசு அனுப்பி கோல கூட ஆன்சர் பண்ணிருந்தேன் ஆனால் தயவுசெய்து என்ன நினைச்சு கொடுங்க நான் இப்போ சரியா ஸ்ட்ரகிள் பண்றேன் எல்லாருடைய வாட்ஸ்அப்புகளையும் பார்க்குறதுக்கு என்னண்டா இது என்னுடைய வாட்ஸ்அப் இந்த வாட்ஸ்அப்பில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே பாருங்க இவ்வளவு மெசேஜ் இருக்கு நான் ஒரு சாதாரண மனுஷனா இங்கே ஒரு இவ்வளவு ஒவ்வொருத்தர்லையும் இங்கே இவ்வளவு இவ்வளவு இது வந்து ஒரு வாட்ஸ்அப்லையும் மற்ற ரெண்டு ஃபோன் மோஃப் இந்த நோட் டபுள் செவன் அஞ்சூத்தி ஐம்பத்தாறு தொண்ணூறு இப்படியே போய்கொண்டே இருக்கு இங்க அஞ்சு ஐம்பத்தாறு தொண்ணூற்றி தொண்ணூத்தி இருபத்தி நாலு மட்டும் தான் வேலை செய்யுது அதில் இருக்கிற நோட் டபுள் செவன் அஞ்சூற்று ஐம்பத்தாறு தொண்ணூத்தி ஐம்பது இருபது நாள் அதுல இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்து உங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் எல்லாத்தையும் பார்த்து ஒரு ஆளுக்கு கால் பண்றாலே சரியாக தலைவிடிக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது நான் ஸ்லோவாக உங்களுக்கு கால் பண்ணுறேன் ப்ளீஸ் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க அதால தான் நான் டிசைட் பண்ணாங்கன்னு சொல்ல டிக்டாக் ஒருத்தர் வந்து ஒரு டூ டூ ஹவர்ஸ் பொதுமக்கள்கிட்ட கேட்குறேன் நான் வந்து லைவில் வீடியோ ஓன் பண்ணி தான் நிற்பேன் பெரும்பாலும் நல்ல சதவை செய்தாவது சாப்பாடு தேர்தல் கொடுக்கல ஆனால் நீங்கள் கதைக்கின்ற விடயங்கள் தூசனங்கள் அதுகள் இது எல்லாம் இருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க நீங்கள் அரசியலாக என்னவும் கேட்கலாம் அதை நான் பார்த்து சொல்லுவேன் நல்லது உங்களை நான் பிளக் பண்ணி போட்டு வெளியால் போடுவேன் நீங்கள் தூசனங்கள் கதைத்தால் இந்த மண் இந்த திங்கள் கிழமை புதன்கிழமை சனிக்கிழமை இந்த மூன்று நாட்கள்லையும் இரவு ஸ்ரீலங்கா டைமுக்கு பத்து மணிலிருந்து மணி வரும் அதுக்கு பிறகு இயலாது பத்து மணியிலிருந்து பிறந்த இரண்டு மனத்தியாளர்கள் நீங்கள் அரசியல் ஏதாவது கதைக்க விரும்பினால் என்னுடைய அரசியல் கதைக்கலாமா இல்லை அரசியல் மக்களுடைய இதுகள் சம்பந்தமாக கதைக்கலாம் அதை மேலொளி பரப்புவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை அது வந்து என்னுடைய யூடியூப்பிலே நான் சேம் டைமில் வந்து ஒளிபரப்பப்படும் ஆகவே மீளொளி பரப்பினால் உங்களுக்கு நான் அடிக்கக்கூடியது அதாவது வந்து உங்களுக்கு நான் ஸ்ட்ரைக் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதோடு என்னுடைய ப்ரொஃபைல் இருபதனாயிரம் தாண்டி இருக்கிறதால ஸ்ட்ரைக் அடிக்கல் உங்களுடைய ப்ரொஃபைலும் போகக்கூடிய சாத்திய இருக்கிறது ஆகவே அதை நான் கதைக்கிறது என்னுடைய வீடியோ இருந்தால் அதை பேர்ந்து நீங்கள் போடுவீர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு ஆகி என்ன மாதிரி கதச்சி போடலாம் ஆனால் என்னுடைய அதே வீடியோவை எடுத்து போடுவீர்களாக இருந்தால் நான் ஸ்ட்ரைக் அடிப்பேன் அது அதிலே எந்த சந்தேகமும் இல்லை நன்றி அதுதான் இந்த வீடியோவோட சுருக்கம்